Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலியமா சப்பாத்திக்கு இனி மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. டக்குன்னு வந்து ரொம்பவே சாஃப்டான உப்புலான சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். முழுமையா நீங்க கோதுமை மாவுலையும் செய்யலாம். இல்லைன்னா நீங்க பாதி பாதி அளவு எடுத்து மைதா மாவு ஒரு கப்பும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் எடுத்து நீங்க சேர்த்து செய்யலாங்க. இப்போ வந்து நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவும் எடுத்துக்கிறேன். பிகினர்ஸ் கூட ஈஸியா செய்யக்கூடிய ஒரு ரெசிபின்னு கூட சொல்லலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மைல்டான டேஸ்ட் இருக்கும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை விக்ஸ் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம தண்ணி வந்து சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்ப தண்ணியோட அளவுன்ட்டு பாத்தீங்களா தோசை மாவு பதத்துக்கு இருந்தா கரெக்டா இருக்கும். இப்ப நம்ம மெஷர் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் இன்னொரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டா வந்து தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க. அப்பதான் நமக்கு நல்லா சப்பாத்தி புசு புசுன்ட்டு வரும். ஃபர்ஸ்ட் கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கலாம். டோட்டலா நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோங்க. இன்னும் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப ரெண்டு கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கிட்டோம். ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி நமக்கு தேவைப்பட்டது. இந்த பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாம கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப தோசை தவா வச்சுக்கலாங்க. ஹை ஃப்ளேம்ல தோசை தவா இருக்கக்கூடாது. சிம்மில் வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் ஊத்தி விட்டுக்கலாம்.
பாருங்க, இப்ப தோசை தவா வந்து வச்சுக்கிட்டோம். சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. லைட்டா வந்து சூடா இருந்தா போதும். நம்ம தோசை மாதிரி ஊத்தி எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம மாவு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் அதிகமான திக்னஸ் இல்லாமையும் லேசான இதுக்கு நம்ம பாருங்க இந்த அளவுக்கு நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துக்கலாம். இப்ப ஓரளவுக்கு மீடியமான ஹீட்ல வந்து வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு சைடு வந்து நல்லாவே நமக்கு வெந்து வந்துடுச்சு. மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். அப்போதான் நம்ம சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாவும் இருக்கும், நல்லா உப்பியும் வருங்க. பாருங்க, இப்ப நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இது போல நீங்க பிரஸ் பண்ணி கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நல்லா வந்து நமக்கு சாஃப்டா உப்பி வருங்க. பாருங்க, லைட்டா இந்த இடத்துல உப்பி வருது பாருங்க. இல்லைன்னா நீங்க ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிரஸ் பண்ணீங்களன்னா நல்லா வந்து நமக்கு ஒரு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். மீடியமான ஹீட்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, இதுக்கு மேல வந்து லைட்டா நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்க வெறுமனா கூட அப்படியும் சேர்த்து எடுத்துக்கலாங்க. லைட்டா இது போல ஆயில் அப்ளை பண்ணிட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பரா நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. திரும்ப வந்து இன்னொரு டைம் நீங்க போடும் போது சிம்ல வச்சுக்கோங்க. சிம்ல வச்சுட்டு அதே மாதிரி மாவு வந்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொஞ்சமா மாவு எடுத்து இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அழுத்தம் கொடுத்து ஸ்ப்ரெட் பண்ண வேணாம், லைட்டா இது போல ஸ்ப்ரெட் பண்ணி விட்டீங்களான்னா ஈஸியா நமக்கு திரும்பவும் அதே மாதிரி சிம்மில் வச்சு மாத்தி மாத்தி நம்ம திருப்பி கொடுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்க, நம்ம சப்பாத்தி சூப்பராகவே நல்லாவே உப்பி வருது பாருங்க. இப்ப இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
நல்லா இது போல நீங்க ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சூப்பரா சாஃப்டா நமக்கு சப்பாத்தி கிடைக்குங்க. பாருங்க, ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, பிக்கி அப்படி எவ்வளவு சாஃப்டா வருதுன்னு. இந்த சப்பாத்தி ரெசிபி வந்து கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான ஹெல்த்தியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.